எனக்கு புரியல, என்ன சொல்றீங்க?
ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க?
இல்லை, என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல சீரியஸாவே. மியூசிக் கட்டுட்டு என்ன
இப்பதான் கிளாஸுக்கு போச்சு, ஒரு டென்ஷன்ல வந்துட்டு இருக்கேன். நீங்க இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
கிளாஸ்? ஓ, மியூசிக் கிளாஸ் போறீங்களா?
ஆமா,
ஃபோனில் ஐயோ இஎம்ஐல கிடைக்குது. அப்புறம்
அது இல்ல ப்ரோ, நீங்க தானே சொன்னீங்க இஎம்ஐ அப்படின்னு.
என்ன ப்ரோ வந்துட்டீங்க ப்ரோ?
ஆமா, ஃப்ரெண்டு இல்ல, ஃப்ரெண்டு ப்ரோ தானே சொல்லுவாங்க.
அப்போ நான் ஆன்ட்டின்னு சொல்லிட்டா? அப்போ எப்படி இது உங்களுக்கு கேரளா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க என்கிட்ட பேசிட்டீங்கன்னாக்கா நீங்க என்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவீங்க.
ஆ கண்டிப்பாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு I mean what
உன்னை தயவு செஞ்சு எடுத்து கும்பிட்ற, கையெடுத்து கும்பிடுறேன்.
ஆக்சுவலாக இவ்வளோ நேரம் வந்து I want to tell me a Tamil.
நான் தமிழ் இங்கிலீஷ்ல பேச ட்ரை பண்றீங்களா? என்ன வேணாக்கா இங்கிலீஷ் கிளாஸ் ஏதாவது சேர்த்து விட்டா?
ஹலோ கைஸ், நான் விஜய் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, ஸோ நம்ம வந்து யூஸ்வலாக வர இடம் தான். பட் ஆனால் வந்துட்டு இன்றைக்கி நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு இது தான் பண்ண போகிறோம். ஸோ வந்து நம்ம சூப்பரான ஒரு ப்ராங்க் தான் பண்ண போகிறோம். ஒரு மாடர்ன் கேர்ள் தான் ப்ராங்க் பண்ண போகிறோம். Because வந்து என்னன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இப்போ வந்து என்ன ப்ராங்க்னா, மியூசிஷியனை வச்சு அவங்க ஆக்சுவலாக வந்துட்டு அவங்க வந்து அவங்களோட ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு சிங்கர் ஆகணும். அதுவும் பார்த்தீங்கன்னா அனிருத் ட்ரூப்பில் வந்து பாடணுன்றது அவங்களோட பெரிய ஆசையம். நம்ம வந்து அனிருத் ப்ரோவோட ஒரு ட்ரூப்ல இருந்து அந்த மாதிரி ஒரு இது பண்ணி நம்ம அவங்கள ஃப்ளர்ட் பண்ண போகிறோம், ஏமாற்ற போகிறோம். ஸோ வந்து இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பார்க்கணும், சரிங்களா?
A few moments later.
Bro என்ன ப்ரோ, ஆளை வராங்களா இல்லையா ப்ரோ? ஏய், கண்ணு கட்டின தூரம் ஒரு ஈ காக்கா கூட இல்லையேடா ஏரியால. ஏய், உண்மையா தானா? கன்ஃபார்மா? ஏய், என்ன ஏதோ இது பண்ணலையே. ஏய், நாளைக்கு என்ன 2000 வராங்க. எக்ஸ்கியூஸ் மீ, நிமிஷம்.
நீங்க யாரு?
நான் என் பேர் சுரேஷ்ங்க.
சரி,
ஆக்சுவலாக வந்து நான் வந்து பாரிஸ்லேருந்து வரேன்.
கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றீங்களா?
ஏங்க
இப்போ சொல்லுங்க, நீங்க யாரு?
ஏங்க சிம்மு யூஸ் பண்ணுற டென்வர் தாங்க யூஸ் பண்ணுறேன்
என் பர்சனாலிட்டி பத்தியும் என் ஸ்டைலை பத்தியும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா என் பர்ஃப்யூம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? டென்வர்.
நான். அவரு ரொம்ப பிடிக்குங்க எஸ்டிஆரை. ஸோ அவர் யூஸ் பண்ணுற டென்வர் யூஸ் பண்ணேன். ஸோ அந்த வினய் தாண்டி அவர்.
நீங்க ஃப்ளர்ட் பண்ற மாதிரி தெரியுது. நீங்க டேரக்டா வாங்க.
சரி ஓகே,
நீங்க யாரு?
இருங்க, அதுக்குள்ளே டக்குன்னு யாருன்னு சொல்லுங்க. ஆக்சுவலாக வந்துட்டு என் பேர் சுரேஷ்ங்க. நான் பாரிஸ்லேருந்து வரேன்.
சரி
நான் வந்து எப்பவுமே வந்துட்டு இந்த ஏரியா அப்பப்போ இந்த ஏரியாவுக்கு வருவேன். நான் ஃப்ரெண்ட்ஸுங்க இங்கே இருக்காரு, ஃப்ரெண்டு பக்கத்தில்.
சரி, அதுக்கு
ஸோ உங்களை பார்ப்பேங்க, உங்களை பிடிச்சிருக்குங்க. ஆக்சுவலாக வந்துட்டு உங்ககிட்ட பேசணும்னு நினைப்பேன். ஸோ வந்துட்டு அதனால் வந்துட்டு என்னங்க
இப்பவே கண்ணு கொட்டுதுங்க.
வந்து நான் எப்பவுமே பார்ப்பேங்க உங்களை. ஸோ நீங்கள் தனியாக போகிறீங்களா? ஸோ அதனால் வந்துட்டு உங்களை வந்து பைக்கில் எடுத்துகிட்டு போய் விடலாம். ஸோ எப்பவுமே தனியாக போகிறீங்களா?
ஏங்க ஏங்க ஏங்க,
அந்த ஒரு சேஃப்டி கார்டு, ஐ மீன் அந்த சேஃப்டி இதுக்காக ரொம்ப சேஃப்டி.
என் சேஃப்டி நான் பார்த்துக்கிறேங்க, எனக்கு தெரியும்.
அதான் தெரியுது, எனக்கு சேஃப்டியாக தான் இருக்கீங்க.
நீங்க உங்க சேஃப்டி பார்த்துக்கோங்க.
ஆ,
எனக்கு இப்போ அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை.
எதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை?
எனக்கு இப்போ வேற அம்பிஷன் இருக்கு.
என்ன ஆம்பிஷனு?
எனக்கு மியூசிக் கற்றுட்டு இருக்கேன். நான் சிங்கர் ஆகணும்.
மியூசிக் கடிச்சிட்டு இருக்கா? புரியல எனக்கு, புரியல.
ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க?
என்ன என்ன சொல்றீங்க? இல்லை, என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல சீரியஸாவே. மியூசிக் கட்டுட்டுன்னா
இப்பதான் கிளாஸுக்கு போச்சு, ஒரு டென்ஷன்ல வந்துட்டு இருக்கேன். நீங்க இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
கிளாஸ்? ஓ, மியூசிக் கிளாஸ் போறீங்களா?
ஆமா.
I can give வந்து ஆக்சுவலாக வந்து இல்லை, உங்களை மாரி பேச ட்ரை பண்றாங்க.
ஆ?
அப்படியும் பேசக்கூடாதுன்னா என்னங்க? ஆ,
நீங்க எங்க மாதிரிலாம் பேச வேணாம், நீங்க நார்மலா பேசுங்க.
நீங்க அது மாரி நீங்க பேசும்போது அழகா இருந்ததுங்க, அதனால நான் அந்த மாதிரி பேசுறேன். ஏங்க, ஒருத்தன் உண்மையா பேசினா இந்த மாதிரி நிறைய பேர் சுத்தி நிற்கிறானுங்கன்னு நினைக்கிறேன் ஃபிளர்ட் பண்ணின்னு. அதனால தான் இந்த மாதிரி நீங்க நிறைய இது பார்ப்பீங்க போல, யூடியூப்லாம் பார்ப்பீங்க போல. ஆனா என்ன பார்த்துருக்க மாட்டீங்க? ஆ,
என்னது சைடு எது பேசுறீங்க?
சைடில் வந்து என்னோட இது ஐ மீன்
ஆஹா. சரி ஓகே.
இது மனசாட்சின்னு ஒன்று பக்கத்துலேயே இருப்பாங்க, அவன் தான் கேட்பேன், ஏய் இருடா பேசிட்டு வந்துடுறேன்டா, பரவாயில்ல அனிருத்.
எனக்கு என்ன?
இல்லைங்க, அவங்ககிட்ட மனசாட்சிகிட்ட பேசுறேன். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்ப்பேனா, சரி உங்களை வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணோம் அப்படின்னு, அதனால தான் ப்ரொப்போஸ் பண்ணலான்னு வந்தேன். சரி உங்ககிட்ட வந்து ஒரு கம்யூனிகேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா you can continue.
ஓ, ஆனா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையே.
என்னங்க? சரி ஓகே, சரி அதை விடுங்க, இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் உங்களுக்கு என்ன ஆம்பிஷனு?
வந்து மியூசிஷியன் ஆகணும்.
ஓ பாருங்க, எவ்வளோ what a coincidence பாருங்க. என்ன உங்களுக்கும் எனக்கும் ஒரு வேவ் லென்த்துங்க, அப்படியே வேற லெவல் வேவ் லென்த்து. எப்படி தெரியுமா?
என்னங்க உளறீங்க?
ஆக்சுவலாக சீரியஸாங்க, இதை பாருங்க, இது நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, இருங்க காட்டுறேன்.
எது
என்னங்க எப்படி எட்டி பார்க்குறீங்க?
இல்லை, ஏதோ காட்டுறீங்க சொன்னீங்க, அதான் நான் பாக்குறேன்.
இருங்க காட்டுறேங்க.
ம்.
இது யாருங்க? அனிருத்துங்க, தெரியுதா? இது யாரு? அனிருத்து. இது பக்கத்துல பாருங்க. நான்
அட ஆமாங்க, நீங்க அனிருத்தோட ஃபேனா?
ஆக்சுவலாக நான் அனிருத் இல்லைங்க, அனிருத் இதுல வந்துட்டு பவர் கிட்டாரிஸ்ட் குரூப்ல.
நான் அனிருத்தோட ரொம்ப ஃபேன். எனக்கு அவரோட சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? ஆ,
உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க எப்படி இன்ட்ரோ ஆனீங்க?
யாருக்கு இன்ட்ரோனு? ஏங்க அவரோட மியூசிக் குரூப்ல இருக்கேங்க நான்.
ஐ மீன் அனிருத் உங்களுக்கு எப்படி தெரியும்? இன்ட்ரோ ஆனாங்க?
அவருக்கு பவர் கிட்டார்லாம் வாசிக்கிறது நான் தான்.
அப்படியா? எங்கங்க எங்கங்க ஒரே ஒரு டைம் அனிருத் சார் பார்க்கலாமா?
பேடாசுமா அந்த கண்டிப்பாங்க அனிருத் சார்.
சிக்னேச்சர் வேணும். நான் ஒரு டைஹார்ட் ஃபேனுங்க, ப்ளீஸ்.
ஐயோ, ரொம்ப ஃபேனோ?
ஆமா, நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை அவங்கள.
கண்டிப்பா அனிருத்தை பார்க்கலாங்க. இப்போ வந்துட்டு என்னன்னா, என்னங்க என்னை பத்தி பேசினா அனிருத்தை கேட்குங்க. நான்
Please please please.
ஆட்டிடியூட் காட்டக்கூடாதுல்ல.
என்ன ஆட்டிடியூட் காட்டுவீங்க? இல்லை என்ன காட்டுவீங்க புரியல.
இது ஆட்டிடியூட் காட்டக்கூடாதுங்க. நீங்க வந்து பேசுறீங்கனாக்கா நான் ரெஸ்பாண்ட் பண்ணாம போகக்கூடாதுல்ல. அந்த இதுல தான் நான் எங்க அப்பா அம்மா கத்து கொடுத்துருக்காங்க.
இப்படி ஒரு இந்த 2024 முடிஞ்சு 25 ஸ்டார்ட் பண்ண போது இப்படி ஒரு பொண்ணா? பசங்க நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பாங்களே உங்களை. நீங்க யாருமே லவ் பண்ணலையா?
எங்க
சரி விடுங்க அந்த கதையை. என்ன யாருனா லவ்?
நான் பெரிய கதையை எடுத்துடுவேன், வேணாம் அதை பத்தி பேசாதீங்க.
ஐயோ வேணாங்க, உங்க கதையை யாருன்னா டைரியில எழுதி வைங்க, அதை நான் தனியாக வீட்டில் உட்காந்து நைட்டு ஒரு 12 மணிக்கு மேலே படிக்கிறேன்.
டைரி எழுதுனா புக்கு பத்தாதே, நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
பத்தாது ஏன்? ஏங்க நான் 2 டைரி தரேங்க, வேணா வச்சுங்க. பத்தாதலான்றீங்களா? 4-5 டைரி கூட இருக்கு, நான் டைரி எழுதி கொடுக்குறேன் வேணா.
பரவாயில்ல விடுங்க.
ஏங்க சரி டைரி கதையை விடுங்க, அது அப்புறமா பார்த்துக்கலாம்.
சரி விடுங்க, எனக்கு அதை விடுங்க. எனக்கு அனிருத் சார் பார்க்கணும், அதுக்கு வழி சொல்லுங்க.
அனிருத்து தானே, நம்ம அனிருத்தை மீட் பண்றோம் கண்டிப்பா நாளைக்கு வந்து.
ஆ மீட் பண்ணலாம்.
ஆனா வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகிட்ட பேர் தான் அனிருத்தை நம்ம மீட் பண்ண முடியும், சரிங்களா?
ஃப்ரெண்டா வேணுமா?
ஆமா. என்ன ஆகணுமா? என்னை பார்த்தா எப்படிங்க தெரியுது?
சரி ஓகே. ஃப்ரெண்ட்ஸ்.
என்னங்க அவ்வளோ சீக்கிரம் மாட்டீங்க? சரி அவ்வளோ சீக்கிரம் வந்து இவ்வளோ ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்க ஏங்க?
ஆனால் ஃப்ரெண்டாக மட்டும் தான் இருக்கணும்.
ஃப்ரெண்டாக தாங்க இருப்பேன், ஃப்ரெண்டாக இருப்பேன்.
சரி. ம்.
அடுத்தது வந்து இதாக இருப்பேங்க.
ஆனால் நீங்கள் பேச்சு மாற்றக்கூடாது.
என்னங்க பேச மாட்டீங்க?
அனிருத் சார் மீட் பண்ணலாம், அவங்களோட பேண்டில் நான் சேரணும். ரெஃபர் பண்ணுறீங்களா ப்ளீஸ்?
ரெஃபர்லாம் வந்து உங்க திறமையை காட்டினா தாங்க. அப்போ வெளியெல்லாம் வந்து நிறைய திறமைசாலி கொட்டி கிடக்குறாங்க. ரெஃபரன்ஸ்ல போனீங்கன்னா அப்போ என்னங்க திறமைசாலிக்கு என்னங்க அர்த்தம்?
அது பிரச்சனை இல்லைங்க, நான் காட்டிடுறேன்.
நீங்க உங்க திறமையை காட்டினீங்கன்னா அனிருத் சாரே உங்களை இது பண்ண போறாரு, அதுல என்னங்க ரெஃபரன்ஸ்?
ஐயோ.
நீங்க உங்க திறமையை காட்டுங்க, அனிருத் சாரும் உங்களுக்கு கண்டிப்பா உங்க வாய்ஸ் நல்லா இருந்தா மேஜிக்கா இருந்தா உங்களுக்கு கூட போறாரு.
ம்.
அப்புறம் என்னங்க, அவர் எனக்கு ப்ரோங்க அனிருத்.
ப்ரோவா? கூட பிறந்த அண்ணாவா?
ஆமா எனக்கு பிரதர் இல்லைங்க, அவரு என்னங்க அவர் ஒரு பிரதருங்க அவரு. என்னங்க அவரு எல்லாருக்குமே சான்ஸ் கொடுக்குறாரு.
இல்லைங்க, எல்லாரும் எடுத்த உடனே ப்ரோ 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 சொல்றீங்க. ஸோ அதான் கூட பிறந்தாங்க நினைச்சிட்டேன். ம்.
ப்ரோ சொன்னா கூட பிறந்தவரா? ப்ரோ ஜென்ரலா கூப்பிடுறதுங்க ப்ரோ. என்னங்க நீங்க? ஸோ நாளைக்கு வந்துட்டு நீங்க வந்து இந்த டைம் வந்துருங்க, சரிங்களா?
சரி சரிங்க.
வந்துருங்க. பார்த்துட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் காஃபி ஷாப்பு, அப்புறம் பிரியாணி.
காஃபி ஷாப்பா?
ஏங்க டீ வாங்கி தர மாட்டீங்களாங்க? அனிருத் மீட் பண்றோம், டீ கூட வாங்கி தர மாட்டீங்களா? காஃபி வாங்கி தர மாட்டீங்களா? ஏங்க 25 ரூபாங்க காஃபி. என்னங்க நீங்க ஏன் இப்படி யோசிக்கிறீங்க 25 ரூபாய்க்கு?
ம். சரி, நீங்களே செலவு பண்றீங்களா?
நான் சொல்ல அதானே பார்த்தேன், ஃபர்ஸ்ட் பதம் பார்க்கறது தானே உங்க வேலையே எல்லாருமே.
நான் வரேன்.
இல்லை இப்போ நீங்க தானே சொன்னீங்க கேர்ள்ஸ்லாம் ஆக்சுவலாக வந்து நீங்க என்ன சொன்னீங்க?
நீங்க தானே கூப்பிட்டீங்க, நீங்க தானே ப்ரோ.
ஆக்சுவலாக வந்து நான் வந்து பர்ஸ்லாம் நான் எடுக்க மாட்டேன், ஐஃபோன் இஎம்ஐல அது அப்படின்னு நீங்க சொன்னீங்களா?
ஆ,
சொன்னீங்களா இல்லையா? இப்போ
நான் இஎம்ஐ சொல்லவே இல்லையே.
யா நீங்க தாங்க சொன்னீங்க ஐஃபோன்ல இஎம்ஐல கிடைக்குது. அப்புறம்
அது இல்ல ப்ரோ, நீங்க தானே சொன்னீங்க இஎம்ஐ அப்படின்னு.
என்ன என்ன ப்ரோன்ட்டீங்க ப்ரோ?
ஆமா, ஃப்ரெண்டு இல்ல, ஃப்ரெண்டு ப்ரோ தானே சொல்லுவாங்க.
அப்போ நான் ஆன்ட்டின்னு சொல்லிட்டா? அப்போ எப்படி இது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி ஹர்ட் ஆகுங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்க. ம் ம் ரொம்ப கொலைறீங்க.
சரியா? சரி.
இல்லை, சொல்கிறேன், ஒரு இதுவாக பேசுகிறீங்களே.
இது
ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு நாளைக்கு வரேன். காஃபி ஷாப் போகிறோம். அடுத்தது வந்துட்டு டிஃபன் ஷாப் போகிறோம். சாரி, டிஃபன் ஷாப் போகிறோம், காஃபி ஷாப் போகிறோம்.
அப்படியே நாலு தெருவுக்கு போ, எல்லாம் நிறைய சோறு விழும்.
கேரளா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க என்கிட்ட பேசிட்டீங்கன்னாக்கா நீங்க என்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவீங்க.
ஆ, கண்டிப்பாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு I mean what
உன்னை தயவு செஞ்சு எடுத்து கும்பிட்ற, கையெடுத்து கும்பிடுறேன்.
ஆக்சுவலாக இவ்வளோ நேரம் வந்து I to want to tell me a Tamil.
நான் தமிழ் இங்கிலீஷ்ல பேச ட்ரை பண்றீங்களா? என்ன வேணாக்கா இங்கிலீஷ் கிளாஸ் ஏதாவது சேர்த்து விட்டா?
இல்லைங்க, சொன்னேன்.
ஆ சரி, நல்லா சொன்னீங்க.
Okay, tomorrow I will definitely when I come the time this place you just you come that time.
எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ 4:30 money.
Okay, you will come tomorrow.
இந்த டைம்ல தான் என் கிளாஸ் முடியும்.
Oh, this time.
நம்ம நெக்ஸ்ட் டைம் இதே சேம் டைம் மீட் பண்ணலாமா?
Tomorrow I will there meet.
ம் ம்.
எப்போ எப்படி bike go to bike yeah means
என்கிட்ட பைக் இல்லையே.
நான் பிக்கப் பண்ணிக்கிறேங்க, அதுக்கு தானே இருக்கேன்.
ஓ, ரேப்பிடோ வேலை பண்றீங்களா?
No, I have own bike of Royal Enfield vintage bike yeah.
Royal என்ஃபீல்டா?
Yeah, பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ராயல் என்ஃபீல்டு.
அப்படி சொல்லுவீங்க நானு.
நீங்கள் பொதுவாக பேசிப்பாங்க.
எனக்கு கேடிஎம் தான் பிடிக்குங்க.
ஸோ 2Kவாகவே இருக்கீங்க நீங்கள். I mean future husband is 90 kids yeah.
ஏதோ கேட்டுச்சு.
அவங்களுக்குலாம் வந்து 90 கிட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும்வாங்க. அதனால வந்து ராயல் என்ஃபீல்டு சொன்னேன்.
ம்.
இது தப்பா? Okay, tomorrow I will meet up. கைக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
ஜி ஷாக் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை, உங்களை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன் நான். இவ்வளோ அழகா ஸ்வீட்டாக க்யூட்டாக நைஸாக சும்மா கம்முன்னு ஜொம்முன்னு பும்முன்னு அப்படியே பேசுறீங்க.
சரி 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 சரி, நல்லா ஓட்டுறீங்க. நல்லா ஓட்டுறீங்க தெரியுது.
ஓட்டுறீங்களா? உங்களை ஓட்ட தானே வந்துக்கிறேன்.
ஓகே சரிங்க, பார்க்கலாம்.
சரி, கை கொடுங்க. ஓகே, tomorrow I will there.
ம் இதே டைம்.
ஆ, இவ்வளோ சீக்கிரம் மடங்குவீங்கன்னு தெரியாதுங்க.
ம் இதே டைம்.
இந்த டைமா போறீங்களா?
நான் போகணும். ஆ ஆ இதே டைம் தான்.
ஒன்றும் பண்ண மாட்டேங்க, நீங்கள் போங்க.